Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம வீட்டு காருக்கு என்னென்ன அக்சசரிஸ் வாங்கணும், எங்கே வாங்கணும், எவ்வளோன்ட்டு வாங்கணுன்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ஆல்ரெடி பலினோ கார் இருந்தது. அதில் அஞ்சுலேருந்து ஆறு பேர் ட்ராவல் பண்ணலாம். பட் இப்போ நம்ம வீட்டில் புது வரவு அம்முக்குட்டியோடு சேர்த்து எட்டு பேர் இருக்கோம். எல்லாருமே ஒன்றா காரில் ட்ராவல் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ அதனால் புதுசாக ertiga car வாங்கியிருக்கோம். நம்ம வாங்கினது V X I variant. Top variant Z X I வேரியண்ட்டுக்கும் V X I வேரியண்ட்டுக்கும் two lakhs difference. So அதனால் நம்ம V X I வேரியண்ட்டே வாங்கிட்டோம். இப்போது V X I வேரியண்ட்டில் என்ன எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் போட்டு அப்கிரேட் பண்ணலான்ட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு கிடைச்ச ஷாப் தான் Taj Car Accessories, Chennai Pudupetல இருக்குது. இவங்க நியூ கார், ஓல்டு கார், எல்லா மாடல் கார்ஸ்க்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர் அக்சசரிஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி தந்துட்டு இருக்காங்க. இவங்களோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். வாங்க நம்ம காருக்கு என்னென்ன அக்சசரிஸ் செலக்ட் பண்ணோம் வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணது ஃபிளாக் போஸ்ட் வித் கிளாம்ப். நம்ம கார்ல கட்சி கொடிலாம் எதுவும் மாட்ட போறது கிடையாது. பட் இந்த ஃபிளாக் போஸ்ட் பார்க்க முருகரோட வேல் போல இருந்தது, பார்க்க அழகா இருந்தது. அதனால இதை செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஃபிளாக் போஸ்டோட ப்ரைஸ் வந்து thousand three hundred plus fix பண்ணுற கிளாம்போட price seven hundred, total two thousand ஆச்சு. நெக்ஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணது ஃபாக் லேம்ப். ஃபாக் லேம்ப்ல எல்இடி மாடல், பல்ப் மாடல் ரெண்டுமே இருந்தது. பட் நமக்கு Z X I மாடலில் இருக்க அத்தன்டிக் பல்ப் மாடலே போதும்னு சொன்னதுனால நம்ம இதை செலக்ட் பண்ணோம். ஃபாக் லேம்போட ஆப்ரேஷனை ஹெட்லைட்டோட ஆப்ரேஷனோட ஜாயின் பண்ணி விட்டுடலாம். பட் நம்ம காரில் அப்படி பண்ணல. Extra kit and wire use பண்ணி ஃபாக் லேம்போட ஆன் ஆஃப் பட்டன் செட் பண்ணியிருந்தோம். ஃபாக் லேம்போட price thousand five hundred plus kit and ஒயரிங்கோட price thousand two hundred, total two thousand seven hundred ஆச்சு. நெக்ஸ்ட் நம்ம கஸ்டமைஸ் பண்ணது side and rear sun film and front windshield film. நம்ம சைடு விண்டோ கிளாஸ்க்கு யூஸ் பண்ணது fifty percentage visibility, front and rear கிளாஸ்க்கு யூஸ் பண்ணது செவன்ட்டி பர்சன்டேஜ் விசிபிலிட்டி. இதுதான் legally approved minimum visibility percentage. So நம்ம அதே யூஸ் பண்ணியிருந்தோம். சைடு அண்ட் ரியர் சன் ஃபில்மோட ரேட் வந்து two thousand rupees, front windshield ஃபில்மோட rate வந்து two thousand five hundred rupees, டோட்டலாக four thousand five hundred rupees ஆச்சு. நெக்ஸ்ட் நாம செலக்ட் பண்ணது ரியர் பம்பர். இது சிம்பிள் ஸ்டீல் ரியர் பம்பர். இதோட ப்ரைஸ் வந்து two thousand five hundred rupees. Next நாம செலக்ட் பண்ணது rear lip chrome. Lip chrome fix பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கார் பார்க்கவே நல்லா எலிகண்ட்டாக இருந்தது.
இதோட price thousand two hundred rupees. இவ்வளோதான் நம்ம எக்ஸ்டீரியரில் கஸ்டமைஸ் பண்ணது. இப்போ நம்ம இன்டீரியரில் என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணோன்னு பார்க்கலாம். இன்டீரியரில் நம்ம ஃபர்ஸ்ட் கஸ்டமைஸ் பண்ணது vinyl floor mat. Vinyl floor மேட்டில் த்ரீ கலர்ஸ் காமிச்சாங்க. ஒன்று வந்து காரோட இன்டீரியருக்கு மேட்ச் ஆகிற போல் பீச் கலர், இன்னொன்று வந்து காரோட இன்டீரியருக்கு கான்ட்ராஸ்டாக இருக்க ப்ரௌன் கலர், இன்னொன்று வந்து பிளாக் கலர். நாங்கள் செலக்ட் பண்ணது வந்து காரோட இன்டீரியருக்கு கான்ட்ராஸ்டாக இருக்க ப்ரௌன் கலர். நம்ம ஃப்ளோர் மேட்க்கு கலர் செலக்ட் பண்ணி சொன்னதும் குயிக்காக கார் உள்ளே இருந்த எல்லா சீட்ஸையும் கழட்டி எடுத்துட்டாங்க. கழட்டி எடுத்துட்டு வினைல் ஃப்ளோர் மேட் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃப்ளோர் மேட்டில் நிறைய பேச்சஸ்லாம் போடல. ஒரு ஃபுல் லென்த் மேட் எடுத்து அதை கட் பண்ணி மினிமல் பேச்சஸ் வர மாதிரி தான் போட்டு கொடுத்தாங்க. சைட்ஸ் எல்லாம் நல்லா உள்ள கவர் ஆகிற மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்தாங்க. இதோட total price two thousand rupees ஆச்சு. நெக்ஸ்ட் நம்ம கஸ்டமைஸ் பண்ணது சீட் கவர். நம்ம இங்க மெயினா வந்ததுக்கு ரீசனே சீட் கவர் ஃபிட் பண்றதுக்காக தான். சீட் கவர் பேசிக்ல இருந்து பிரீமியம் குவாலிட்டி வரைக்கும் இருந்தது. நிறைய டிசைன்ஸ் காமிச்சாங்க. ரெடிமேடா ஸ்டிச் பண்ணி வச்ச சீட் கவர்ஸும் இருந்தது. ஆர் நம்ம செலக்ட் பண்ணி தர டிசைன்ஸை ஸ்டிச் பண்ணி தரவும் செய்றாங்க. நாங்க காரோட இன்டீரியருக்கு கான்ட்ராஸ்டா டார்க் கேமல் பிரவுன் கலர் தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த டிசைனும் நாங்க தான் செலக்ட் பண்ணி சொல்லியிருந்தோம். இதுக்கு ஸ்டிச் பண்ற த்ரெட்டு முதற்கொண்டு கலர் நாங்க மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்டிச்சிங் சீட் செலக்ட் பண்ணதுனால டூ டேஸ்க்கு முன்னாடியே சீட்டோட டிசைன், கலர் எல்லாமே வந்து சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தாங்க. காரோட சீட் கவர் டிசைன் நாங்கள் சொன்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஃபிட்டிங்கும் கரெக்டாக இருந்தது. இதோட total price twelve thousand five hundred ஆச்சு. நெக்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ணது ஆண்ட்ராய்டு வீடியோ சிஸ்டம். V X I வேரியண்ட்ல டிஃபால்ட்டாக ஆடியோ சிஸ்டம் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த ஆடியோ சிஸ்டம் ரிமூவ் பண்ணிட்டு ஆண்ட்ராய்டு வீடியோ சிஸ்டம் ஃபிட் பண்ணோம். ஆண்ட்ராய்டு வீடியோ சிஸ்டமும் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் காமிச்சாங்க. நாம செலக்ட் பண்ணது குவாலிட்டி, கிளாரிட்டி எல்லாமே வந்து நல்லா இருந்தது. நாம செலக்ட் பண்ணது four G B RAM, thirty two G B memory with WiFi, Bluetooth, U S B ஃபீச்சர்ஸோட. Pendrive use பண்ண யூஎஸ்பி போர்ட்டு தனியாக ஒன்று போட்டு கொடுத்தாங்க. ப்ளஸ் வந்து காரில் இருக்க டிஃபால்ட் போர்ட்லையும் கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த ஆண்ட்ராய்டு வீடியோ சிஸ்டமோட ரியர் கேமராவும் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. Android video system, rear camera installation இது எல்லாமே சேர்த்து total twelve thousand five hundred ஆச்சு. நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸ். நெக்ஸ்ட் நாம கஸ்டமைஸ் பண்ணது ஸ்டியரிங் கிரிப். இதையும் வந்து நம்ம சீட் கலருக்கு மேட்சான கலராக செலக்ட் பண்ணியிருந்தோம். நாம செலக்ட் பண்ண ஸ்டியரிங் கிரிப்பை அவங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. இதோட price five hundred rupees. Next நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணது door foot step steel plate. இது நாலு சைடு டோருக்கும் நாலு பீஸ் வந்துடும். இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
நெக்ஸ்ட் நாங்கள் செலக்ட் பண்ணது கிராஸ் மேட். கிராஸ் மேட் கலரை seat colour, vinyl floor mat colour, interior colour இது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற போல செலக்ட் பண்ணியிருந்தோம். இது by default front row middle ரோக்கு வந்துடும். இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். லாஸ்ட் ரோக்கு போடணுன்னா extra seven hundred rupees. Next body cover வாங்கியிருந்தோம் கேமஃப்ளாஜ் பேட்டர்னில். இந்த கவரோட குவாலிட்டியும் நல்லா இருந்தது. இந்த பாடி கவரில் நம்ம ஃப்ளாக் போஸ்ட் வெளியில் தெரிகிற மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதோட cost two thousand five hundred rupees. ஃபைனலாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணது ஹார்ன். காரில் டிஃபால்ட்டாக வந்த ரெண்டு ஹாரனில் ஒன்று ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஒன்று டம்மி பண்ணிட்டாங்க. இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு நம்ம காரில் ஸ்கோடா ஹாரன் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதோட price thousand seven hundred rupees. அவ்வளோதாங்க, இதுதான் நம்ம இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் கஸ்டமைஸ் பண்ணது. இப்போ அவங்க நமக்கு காம்ப்ளிமெண்ட்டாக என்னென்னலாம் போட்டு கொடுத்தாங்கன்றதை பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு ப்ளூ கலர் ஆம்பியன்ட் லைட்டிங் போட்டு கொடுத்தாங்க. அது நல்லாவே இருந்தது காருக்கு. இது ஓப்பன் பண்ணும் போதெல்லாம் லைட் எரியும், க்ளோஸ் பண்ணும்போது லைட் ஆஃப் ஆகிடும். Next car inner top light. இது by default yellow colour light வரும். இதை ரிமூவ் பண்ணிட்டு நமக்கு ஒயிட் கலர் லைட் போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம காரில் ஃபைனலாக எல்லா அக்சசரிஸ் இன்ஸ்டாலேஷனும் முடிஞ்சுது. நமக்கு இதுக்கு டோட்டலாக செலவான அமௌண்ட் ஃபார்ட்டி செவன் தௌசண்ட். ஃபைனலாக கார் இப்படி தாங்க இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் யாருக்காச்சும் new car or old car upgrade பண்ணுற பிளான் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் தாஜ் கார் அக்சசரிஸ் ஷாப்போட அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.